நடிகர் ரோபோ சங்கருக்கு 2 மகள்களா? குடும்ப போட்டோக்களில் இருக்கிற இந்த பெண் யார் தெரியுமா? அது குறித்து இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். நடிகர் ரோபோ சங்கர் அவர்களினுடைய திடீர் மரணம் ரசிகர்களுக்கு கடுமையான அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. உடல்நல குறைவால காலமான அவரினுடைய இறுதி சடங்குகள் எல்லாமே சென்னை வளசரவாக்கத்தில் இருக்கிற மின் மயானத்தில் செய்யப்பட்டது. ரோபோ சங்கருக்கு கமல், உதயநிதி ஸ்டாலின், தனுஷ் உள்ளிட்ட பல சினிமா துறை பிரபலங்கள் நேரில் போயிட்டு அஞ்சலி செலுத்தினாங்க. ரோபோ சங்கரினுடைய மகள் இந்திரஜா பற்றி எல்லாருக்குமே தெரியும். பிகில் படத்தில் நடித்த அவங்க தான் இந்திரஜா. மேலும் ரோபோ சங்கர் வீட்டில் இருக்கிற இன்னொரு பெண் ரோபோ சங்கரினுடைய இரண்டாவது மகள் அப்படிங்கிற மாதிரியான தகவல் பரவிட்டு வந்தது. எல்லா குடும்ப புகைப்படங்கள்லையும் அவங்களையும் நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் அவங்க உண்மையிலேயே ரோபோ சங்கரோட மகள் கிடையாது. ரோபோ சங்கரோட அண்ணன் சிவராமனோட மகள் இந்து தான் அந்த பொண்ணு. அவங்க கடந்த 8 வருடங்களுக்கும் மேலாக ரோபோ சங்கரோட வீட்டில் தான் வாழ்ந்துட்டு வராங்களாம். Because அவங்க நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருப்பாங்க, என்னோட அப்பா கூட இல்லாமல் கூட நான் இருந்துருவேன், ஆனால் என்னோட சித்தப்பா கூட இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் மேலே இந்துக்கு வந்துட்டு அளவுக்கு அதிகமான பிரியம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் தன்னுடைய 2 மகள்களையுமே விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு. கண்டிப்பாக இந்த இழப்பு வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இழப்பு தான். ஸோ அவருடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்திப்போம்.